Hi friends, welcome to cooking with Rishmi. இன்றைக்கி நாம் வெயிலுக்கு ரொம்பவே இதமான வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இதுக்கு முதல்ல நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி, சாப்பாட்டு அரிசி, இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/2 டேபிள் ஸ்பூன் சின்ன ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை 2 தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிடலாம். இது மினிமம் அரை மணி நேரமாச்சும் ஊறணுங்க. இப்போ இதை நல்லா நான் கழுவிட்டேன். இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றி ஊற வச்சிடலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஊற வச்சிடுறேன். இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். அடுத்த அடுப்பில் பேன் வச்சுக்கிறேன். பேன் நல்லா சூடானதும் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரமான பச்சை மிளகாய், அதனால் 3 பச்சை மிளகாய் போதுமானது. சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கிறேங்க, தோல் சீவன இஞ்சி. இது ரெண்டுத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது ரெண்டும் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இதை நான் இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து எடுத்தாச்சு. அடுத்து இதே பேனில் மேலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பிஞ்சு வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேங்க. மோர் குழம்பு பிஞ்சு வெண்டைக்காயில் செய்யும் போது நல்லாயிருக்கும். இதை இந்த எண்ணெயிலே குக் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வெண்டைக்காய்க்கு மட்டும் போதுமான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் இருக்க குழகுழப்பு தன்மையெல்லாம் போகணும், அந்தளவுக்கு குக் பண்ணிக்கலாம். நிறைய எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு வெண்டைக்காயை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது அப்படியே குக் ஆகிட்டுருக்கட்டும். நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போது இது அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை நான் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா தாராளமாக 2 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு நைஸாக அரைபடாது. அதனால் கொஞ்சம் தண்ணியை நான் வடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் திரும்பி சேர்த்துக்கலாம். இதுலேருந்து அதிகப்படியான தண்ணியை வடிச்சிட்டேன். இப்போது வதக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், இஞ்சி இது கூட சேர்த்துக்கிறேன். மேலும் துருவிய தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்மளுக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போது இதே மிக்சி ஜாரில் பொற ஊற்றிருக்க தயிரையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கலாம். அப்போ தான் ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். நான் நைட்டே பொற ஊற்றி வச்சிட்டேங்க. இந்த மோர் குழம்புக்கு தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் 2 சிங்கிளாக அடிக்க போகிறேன். இப்போ ஒரு சிங்கிள் நல்லா அடிச்சிட்டேன். ரொம்ப அடிக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அடிச்சிங்கனாலே போதும். இதேமாதிரி அடுத்த சிங்கிளையும் அடிச்சுக்கலாம். இதையும் மூடி போட்டு அடித்து எடுத்து வந்து காட்டுறேன். பாருங்கள், இந்த தயிரையும் அடிச்சிட்டேன். இப்போ இது கூட வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை இந்த பேன்லேருந்து எடுத்துட்டேங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் சின்ன ஜீரகம், சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகாயை 4 துண்டாக கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த எண்ணெயில நல்லா வதங்கணும், அந்தளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் இந்த எண்ணெயில் நல்லா குழையணும், அந்தளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வதக்கிட்டேன், ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். அந்த மசாலா கூட நான் வெண்டைக்காயும் வெந்ததுக்கப்புறம் சேர்த்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் பேனுக்கு மாற்றிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா அந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. நான் இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இப்போ லைட்டாக நுரைச்சி வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு இடம் கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நுரைச்சி வருது. இந்த ஸ்டேஜில் நான் கரண்டியால் கலந்து விட்டுக்கிறேன். இது ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், லைட்டாக கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்றதை வாசனையிலே தெரிஞ்சுக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெயிலுக்கு இதமாக வெண்டைக்காய் மோர் குழம்பு இப்படி ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இது ரொம்ப ஹெவியாக இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.